ஹாய் நண்பர்களே, நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல் வந்து சிக்கன் கிரேவி வச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். சால மீன் குழம்பு தான் நம்ம இப்போ வைக்க போகிறோம். நம்ம நல்லா மீனை சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, அடுத்து வந்து பூண்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, கல்லுப்பு, நல்லா தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய், தக்காளி, சீரகம் இதை போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வத்தல் பொடி, அப்புறம் கொஞ்சம் தனியாத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் மீன் பொடி கடையில் வாங்கினது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி வச்ச புளி தண்ணி.
இப்போ நமக்கு நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. நம்ம இப்போ மீனை போட்டுடலாம்.
வளவன் ஆலோசிச்சே இருக்கக்கூடாது. ஒன் ஹவர் வளவனோட வரேன். பரவாயில்ல. இல்லைங்களா, வந்துட்டாங்களா? நாங்க வருவோம்னு தெரிஞ்ச சொந்தக்காரருக்கு நாங்க ஏன் வந்தோம்?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். என்னோடய கேமராவில் வந்து மஞ்சளாக தான் தெரியுது, வெள்ளையாக. அதனால் யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா என்னோடய கேமரா கலர் அந்த மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மீன் குழம்பு ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.